ஹாய் நண்பா நண்பீஸ், இந்த பதிவில் என்ன பார்க்கலான்னா, தமிழ்நாட்டில் லட்சக்கணக்கான குடும்பங்களுக்கு நம்பிக்கை கொடுத்து கொண்டு இருக்கின்ற கலைஞருடைய மகளிர் உரிமை தொகை திட்டம் பற்றி தான் சூப்பரான அப்டேட் வந்திருக்கு, பார்க்கலாம். நண்பர்களே, நம்ம தமிழ்நாடு அரசு இந்த மகளிர் உரிமை தொகை திட்டத்தோட பயனாளிகள் பட்டியலை விரிவுபடுத்த இப்போ முழு வீச்சில் தயாராகிட்டு இருக்காங்க. ஆரம்பத்தில் விண்ணப்பிக்க தவறியவர்களுக்கும் காலக்கெடுவை இழந்தவர்களுக்கும் இது வந்து ஒரு பெரிய வாய்ப்பாக இருக்கும். இந்த விரிவாக்கத்துக்காக தமிழ்நாடு முழுக்குமே இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா உங்களுடன் ஸ்டாலின் என்கிற சிறப்பு முகாம்கள் நடந்துச்சு. இந்த முகாம் பார்த்தீங்கன்னா நவம்பர் 15 வரைக்கும் நடந்து முடிஞ்சிருக்கு. இதில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 50 லட்சம் புதிய விண்ணப்பங்கள் வந்து பெறப்பட்டிருக்கு சொல்கிறாங்க. இது உண்மையிலே கிராமப்புற மற்றும் குறைந்த வருவாய் கொண்ட குடும்பங்களுக்கு நிதி சுமையை குறைக்க போகிற ஒரு பெரிய நடவடிக்கைன்னு சொல்லலாம். இப்போ அரசாங்கம் இந்த புதிய பெறப்பட்ட விண்ணப்பங்கள்லாம் சரிபார்க்கும் வேலையை வந்து செஞ்சிட்ருக்காங்க. இந்த சரிபார்ப்பில் என்னென்ன பார்ப்பாங்கன்னா, மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா வருமான விவரங்கள், முகவரி சான்றிதழ், அப்புறம் தகுதியான அளவுகோல் பார்ப்பாங்க. அவங்க ஒரு சில ரூல்ஸ்லாம் ஃபிக்ஸ் பண்ணிக்காம பார்த்தீங்கன்னா, அதாவது இபியில் வந்து இவ்வளோ யூனிட் மேலே யூஸ் பண்ணக்கூடாது, அதுக்கப்புறம் அதிகமாக இன்கம் டேக்ஸ் பே பண்ணிடக்கூடாது, கார் யூஸ் பண்ணக்கூடாது, இது மாதிரி நிறைய பேராமீட்டர் இருக்குது பார்த்தீங்கன்னா, அதெல்லாம் செக் பண்ணுவாங்க. இந்த ஆய்வுகள் எல்லாமே முடிஞ்சு விரிவாக்கம் செய்யப்பட்ட பயனாளிகள் பட்டியல் பார்த்தீங்கன்னா டிசம்பர் முதல் வாரத்தில் வெளியிடப்பட சொல்லியிருக்காங்க. பணம் வந்து எப்போது கிடைக்கும் பார்த்தீங்கன்னா, புதிய பட்டியல் அறிவித்த உடனே டிசம்பர் 15ஆம் தேதி முதல் புதுசாக யாரெல்லாம் செலக்ட் ஆகியிருக்காங்களோ அந்த பயனாளிகளுக்கு மாத உதவித்தொகையாக 1000 ரூபாய் கிடைக்கும். ஸோ நவம்பர் 15 வரைக்கும் யாரெல்லாம் அப்ளை பண்ணியிருக்காங்களோ அவங்களுக்கு தான் கடைசி வாய்ப்புன்னு சொல்கிறாங்க. இதுக்கப்புறம் வந்து எதுவும் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ண மாட்டாங்க, வாய்ப்பு தர மாட்டாங்க. மேபி வந்து அடுத்த எலெக்ஷனில் டிஎம்கே ஜெயிச்சு வந்தாங்கன்னா மீண்டும் வந்து வாய்ப்பு தரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ வருவாய்த்துறை அதிகாரிகளாக கள ஆய்வு மேற்கொண்டு புதிய விண்ணப்பங்கள் சரிபார்க்கும் வேலையில் இருக்காங்க. 2026 எலெக்ஷனுக்கு முன்னாடி ஆளும் கட்சி பார்த்தீங்கன்னா நலத்திட்டங்களை அதிகமாக கவனம் செலுத்துகிறாங்க. இதில் முக்கியமாக இந்த திட்டம் விரிவாக்கம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுது. உங்கள் மனு வந்து என்ன நிலையில் இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும்னா kmut.tn.gov.in இந்த வெப்சைட்டில் போய் செக் பண்ணி பாருங்கள், தெரிஞ்சுக்கலாம் சொல்கிறாங்க. மொத்தத்தில் டிசம்பர் மாதம் முதல் லட்சக்கணக்கான புதிய பெண்களுக்கு 1000 ரூபாய் உறுதியாகிருக்கு. இந்த தகவல் உங்களுக்கும் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். சரி நண்பர் நண்பீஸ், நீங்களும் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுடைய விண்ணப்பத்துடைய ஸ்டேட்டஸ் என்னென்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you நண்பர் நண்பீஸ்.